ஜானு, எங்க விட்ட?
அந்த பாழா போன விக்ரமாதித்தன் குருவி உடம்புல கூடு பாஞ்சுதே அங்க விட்டு.
குருவி இல்லடி, கிளிடி.
கிளியோ கொட்டை பிராந்தோ ஏதோ ஒரு கன்றாவி. நீங்க இங்க பாத்து ஓட்டுங்க.
எங்க?
ஐயோ என்ன என்ன, நான் ரோட்டை பார்த்து ஒருத்தர் ஒருத்தரையும் போய் பாருங்க.
ஆ சரி சரி சரி.
பொண்டாட்டி எப்படி தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறான்னு. நீங்க என்னைக்கான என்ன ஆசையா வெளியில அழைச்சிட்டு போயிருப்படா?
ஏண்டி, நான் என்ன உன்னை ஸ்கூட்டர்ல வச்சுண்டு நம்ம ஆத்துக்குள்ளைய சுத்திட்டு இருக்கேன், வெளியில இருக்கோம்.
ஐயோ, இப்படியே பேசி பேசி இன்னும் 10 வருஷம் போனா உங்களுக்கு வயசாயிடும். அப்புறம் நீங்க ஆசைப்பட்டாலும் எதுவும் முடியாது.
வயசானா எதுவும் முடியாதுங்கிற.
வாழ்ந்தது போங்க.
என்னடி படுத்துற?
நீங்க தான் படுத்துறேன். என்ன நான் திடீர்னு மெதுவா ஓட்டுறேன்?
நான் மெதுவா ஓட்டலடி, தானா ஸ்லோவா எடுத்து. இறங்கு இறங்கு, என்னன்னு பாப்போம். ஏன் ஆஃப் ஆயிடுத்து?
இதத்தான் சொன்னேன், வயசானா இப்படித்தான் எல்லாம் ஆஃப் ஆயிடும். அதை காலா காலத்துல அனுபவிச்சிடணும்.
அது அதுன்னு சொல்றியே தவிர எதுன்னு சொல்ல மாட்டேங்கிறிய.
என்னன்னா
பெட்ரோல் சுத்தமா காலி.
வாடி, என்னன்னா இப்படி நடக்க விட்டுட்டு?
சாரிடி ஜானோ, இனிமே இப்படி நடக்காது.
ஆமா, நடக்க விட்டுட்டு நடக்காதுன்னா என்ன அர்த்தம்?
என்ன தலையில தூக்கிட்டு வர சொல்றியா என்ன? எப்பா
ஏன்னா நான் போய் பூ வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏப்பா பெட்ரோலு.
மல்லிப்பூ என்னம்மா விலை?
2 ரூபாம்மா.
கதம்பம் 2 முழம் கொடு.
இது 1.5 ரூபாம்மா.
இந்தா தம்பி, சில்லறைய வச்சுக்க.
பாக்கி சில்லறை கொடுங்க. என்னண்ணா ஏனா நான் ஈஸ்வரா, உங்களை திருத்தவே முடியாது.
See Janaki, for every successful man there is a woman behind. என்னோட வெற்றிக்கும் புகழுக்கும் காரணமா எப்பவும் நீ என் பின்னாடி இருக்கணும். குதர்க்கமா பின்னாடி தான் இருக்கேன்னு சொல்லாத. நான் சொல்றது அத்தனையும் சயின்ஸ், விஞ்ஞானம்டி. சில மூலிகைகள் இருக்கு, அதை நீ சாப்பிட்டேன்னு வச்சுக்க உடம்பு பஞ்சாட்டம் ஆயிடும். அப்புறம் நீ என் பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறதே எனக்கு தெரியாது. ஆமா, நான் பேசிட்டே வரேன், நீ பேசாமலே வரிய. ஜானகி, ஜானு, ஐயோ எங்க விட்டான்? காலேஜுக்கு வர டைம் ஆயிடுத்து. அவ ஆத்துக்கு போயிடுவா, அவ சமத்து.
இந்த பாருமா, ஒண்ணு சொல்லிட்டாளு, இல்லைன்னா அப்படி ஓரமா உட்கார்ந்து அழுதுட்டு அப்பால சொல்லு.
இல்ல ஜோசியர், நான் வெக்கத்தை விட்டுட்டு சொல்றேன்.
நீ எதை வேணாலும் விட்டுட்டு சொல்லு, ஆனா சொல்ல வந்ததை சொல்லாம மட்டும் விட்டுறாதம்மா.
எங்க ஆத்துக்கார் கல்யாணம் ஆன புதுசுல கூட பரவாயில்ல, ஆனா கடந்த ஒரு வருஷமா ரொம்ப மோசமாயிட்டார். எப்ப பார்த்தாலும் தனக்கு தானவே பேசிக்கிறார், கேணத்தனமா சிரிச்சுக்கிறார்.
என்னடா அது, கல்யாணத்துக்கு அப்புறம் பைத்தியம் தெளியும்னு சொல்லுவாங்க. ஆனா என் அனுபவத்தை சொல்றேன், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பாதி பேருக்கு பைத்தியமே பிடிக்குது.
இல்ல ஜோசியர், டெய்லி ராத்திரி 12 மணிக்கு 1 மணிக்கும் முகமுடி கொள்ளக்கார மாதிரி லேப்ல இருந்து பெட்ரூம்க்கு வர்றார். நேரா போய் நான் அவருக்காக வச்சிருந்த பால்ல ஒரு பாழா போன சூரணத்தை போட்டு சாப்பிடுறார்.
என்ன சூரணம்?
அது பேர் கூட மிருத்துல மயிலரகாதி சூரணம்.
மிருகத மயிலிறகாதியா? என்னது ஜனாதிபதி அவார்டு வாங்குற மலையாள பட பேராட்டு இருக்குது. அந்த சூரணத்தை இவன் ஏன் சாப்பிடறான்?
அது சாப்பிட்டாதான் கூடு விட்டு கூடு பாய முடியுமா?
கூடு விட்டு கூடு பாயறதா? கூடு கட்டி ஊடு அடிக்கிறது தான் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன இது கூடு விட்டு கூடு பாயறது? அது சரி, உன் புருஷனுக்கு வயசு என்ன இருக்கு? ஒரு 34 இருக்குமா?
கூட ஒண்ணு சேர்த்துக்கோங்க.
341?
ஐயோ 35 ஜோசியர.
அப்படி விளக்கமா என்கிட்ட சொல்லுமா. கூட ஒண்ணு சேர்த்துக்கானா நாங்கெல்லாம் இப்படித்தான் சேர்த்துக்குவோம். அது சரி, அவன் ஜாதகம் கொண்டு சொன்னா கொண்டு வந்திருக்கியா?
ஓ இந்தாங்க.
இதுதான் ஜாதகமா?
ஜாதகம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. புதுசா ஜெராக்ஸ் எடுத்துருக்கிற போல இருக்கு.
அது இல்ல ஜோசியரே, ஜாதகத்துல ஏதான குறை இருக்கான்னு கேட்டேன்.
ஜாதகத்துல ஒண்ணும் குறை இல்ல, உன் புருஷன் கிட்ட தான் ஏதோ குறை. அப்படித்தான் இருக்கு ஆரம்பத்துல. அவனை விட்டு புடி.
ஐயோ இல்ல ஜோசியரே, இனிமே விட்டா அவரை பிடிக்க முடியாது.
அவன் என்ன மஞ்ச வரட்டு மாடா? மதுரை சைடு அனுப்பு.
இல்ல ஜோசியரே, எனக்கு பயமா இருக்கு. இந்த ரேட்ல போனா அவர் சாமியார் ஆயிடுவார்.
விட்டுருமா, நல்ல பிசினஸ்.
ஐயோ ஜோசியரே, ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாத. உன் புருஷன் உடம்புல காத்தோ கருப்போ புடிச்சிருக்கு, இல்ல ரெண்டுமே புடிச்சிருக்கு. வர்ற அமாவாசை அன்னைக்கு இங்க வா, நான் ஒரு தாயத்து கொடுக்குறேன், எல்லாம் சரியா போயிடும். மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு.
நில்லுங்க, இன்னைக்கு எனக்கு 2ல 1 தெரிஞ்சாகணும்.
இது என்ன கேள்வி? ரெண்டு வந்தா ரெண்டு தெரியும், ஒண்ணு வந்தா ஒண்ணு தெரியும். இன்னைக்கு நான் ஒண்ணுதான் வந்திருக்கேன், ஒண்ணுதான் தெரியும். இவ்வளவு பக்கத்துல இருக்கிற இது கூட உனக்கு தெரியலையேடி. பாத்துடி, பக்கத்து வீட்டுக்காரன் 1.5 நினைக்க போறான்.
மாடியில குடியிருக்காரே உங்க ஃப்ரெண்டு, அவருக்கு கல்யாணம் ஆனவன் சொன்னதுனால தானே இடம் கொடுக்க சம்மதிச்சேன்.
ஆமா, இப்ப அதுக்கு என்ன?
குடி வந்த அன்னைக்கு இன்னும் ஒரு வாரத்துல பொண்டாட்டி ஊர்ல கூட்டிட்டு வரேன்னு சொன்னாரு இல்ல, வந்து 6 மாசம் ஆச்சு, இது வரைக்கும் பொண்டாட்டியே கண்ணே காட்டல.
அவன் பொண்டாட்டி எதுக்கு உன் கண்ணுல காட்டணும்? அவன் மூஞ்சியே பார்க்க முடியல, அவன் பொண்டாட்டி பார்க்க முடியுமா?
அது இல்லைங்க, பிரம்மச்சாரி கூட நம்பலாம், கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரியா இருக்காங்களே அவங்க ரொம்ப டேஞ்சர்.
ஓ
இப்ப நீங்க உடனே மாடிக்கு போய் 2ல 1 தெரிஞ்சிட்டு வரீங்க.
டேய் போதுண்டா, இந்த மூஞ்சியை கண்ணாடியில எத்தனை தடவைடா பாப்பேன்? கண்ணாடிக்கு மட்டும் கை இருந்தா ஓங்கி மூஞ்சில அப்பி இருக்கும்டா.
என்ன சோசியர, கதவு தட்டி வரக்கூடாது, கொஞ்சம் கூட மேல இல்லையே.
அடச்சி, மேனஸ் பத்தி நீ பேசுறியா? கதவை தட்டிட்டு வருவேன், கதவை பாம்பு வச்சு உடைச்சிட்டு வருவேன். இது ஏன் வீடுடா?
இது உங்க வீடு இல்ல, உங்க பொண்டாட்டியோட வீடு. ரெண்டு பேரும் ஒண்ணுதான். என்ன அந்த அம்மாவுக்கு நீங்க புருஷனா இருக்கீங்க, நான் இந்த வீட்டை வாடகைக்கு இருக்கேன்.
பாயிண்ட் பேசி பிரிச்சுருவான் போல் இருக்க. டேய், நீ இருந்தது போது வீட்டை காலி பண்ணு. என்ன நீ குடி வரும்போது இவ்வளவு துணி கிடையாது, எல்லாம் என்னதா?
இங்க வாங்க, நான் ஏன் வீட்டை காலி பண்ணணும்?
டேய், என் ஒய்ஃப் சொல்லிட்டான், பொண்டாட்டியோட வந்து இருக்கிறதா இருக்க சொன்னா, இல்லன்னா வெளியே போக சொல்லிட்டான்.
அதான் பொண்டாட்டி கீழே இருக்க.
டேய், அது ஏன் பொண்டாட்டிடா?
இருக்கட்டும்.
என்ன நீ பேசுறத பார்த்தா பொண்டாட்டி வீட்டையெல்லாம் தேசியமயமாக்கிட்டு போல் இருக்க.
நானா வீட்டை வாடகை கேட்டேன்? நீங்களா தானே இந்த வீட்டு வாடகை 500, என் பொண்டாட்டிட்ட 300 கொடுத்துரு, எனக்கு 200 வெட்டிரு, நான் கண்டுக்கலன்னு சொன்னீங்க. உங்க பொண்டாட்டி கேட்டா கல்யாணம் ஆச்சுன்னா ஆச்சுன்னு சொல்ல சொன்னீங்க, சொல்லிட்டேன்.
அதெல்லாம் ஓல்டு சப்ஜெக்ட்மா, அதை விடு. இப்ப நான் சொல்றேன் காலி பண்ண.
காலி பண்ண முடியாது. என்ன பண்ணுவீங்க?
வெளியில தூக்கி கெடாசிருவன்டா.
எங்க கடாசுங்க பாக்கலாம். மாசம் மாசம் 200 ரூபா வாங்குறீங்களே, அதை உங்க பொண்டாட்டிய சொல்லிடுவேன்.
டேய், இப்ப என்னடா செய்ய சொல்ற?
உடனே ஒரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
எது உனக்கு கல்யாணமா?
ஒரு கிலோ சோசின்னு சொல்றீங்கல்ல, அப்படியே நம்ம கையை பத்தி சொல்லுங்க.
கையனடா பாக்குறது, மூஞ்சியவே பார்த்து சொல்றேன். இந்த ஜென்மத்துல அது நடக்காது. அப்படியே கல்யாணம் நடந்தாலும் அதுக்கு பேரு கல்யாணம் அல்ல, ஈவ்டி சிங். புரியல? உனக்கு புரியாது. பெண்கள் சமுதாயத்தையே கேவலப்படுத்துவதாக அர்த்தம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு வாரத்துல எனக்கு கல்யாணம் நடந்தே தீரணும்.
ஐயோ, என்ன மரகதா, டாக்டர் என்ன சொன்னாரு? அதானே?
நீங்க வேற, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ச்சே, அது பெத்தவாந்தி இல்ல பித்தவாந்தியா? அதுக்கு அவ்வளவு பெரிய சவுண்ட் கொடுத்த? சரி, நீ வீட்டுக்கு போ, நான் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன். இந்த ஏய், நான் பர்ஸ் வச்சிருந்தேன். எங்க
என்ன கேட்டீங்கன்னா அதுல பணம் வச்சிருந்தீங்களா?
பர்ஸ்ல நான் எந்த காலத்துல பணம் வச்சிருந்தேன்? பொண்ணுங்க போட்டோவும் ஜாதகம் தான். ஒருவேளை கிளினிக்ல மிஸ் ஆயிருக்குமோ? சரி, நான் டாக்டர் போய் பாட்டு வரேன், நீ போ.
அப்ப நானு
எப்படியா போய் சேர்ந்துரு. ஏமா, என் பர்ஸ பாத்தீங்களா? ஏமா, என் பர்ஸ பாத்தீங்களா? அம்மா, பிச்சை போடுமா, என் பர்ஸ பாத்தீங்களா? என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறா. சார் இருக்காரே. சார், என் பர்ஸ் இங்க விட்டு பாத்தீங்களா? சார், என் பர்ஸ் இங்க விட்டோம் சார்.
அப்பா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரா பின்னாடி நிக்கிறாங்க.
எது
பின்னாடி நிக்கிறாங்க.
கண்ணாடி விக்கிறாங்களா?
அவருக்கு கொஞ்சம் காது கேட்காது.
உங்களுக்கு கேட்டுச்சு, அவர் கேட்கலையாக்க. போட்டி,
என்னவா எங்கேயோ பார்த்துட்டு எங்கிட்ட பேசிட்டு இருக்க? உனக்கு காதுதான் செவிடுன்னு நினைச்சேன், கண்ணும் கோளாரா? உனக்கு நான் எப்படித்தான் கல்யாணம் பண்ணி பார்க்க போறேனோ?
இதுக்கெல்லாம் ஒரு கல்யாணம், அப்படியெல்லாம் ஒரு கற்பனையா?
நீ யாருப்பா?
ரொம்ப அவசியம் சொன்னோன்னு டக்குன்னு புரிஞ்சுக்குவேன். டமாரம்.
என்ன இவன் தனக்கு தானே பேசிட்டு இருக்கான்? பாவம் பைத்தியம் போல இருக்கு, அதான் டாக்டரை பார்க்க வந்திருக்கான்.
டேய், யாரடா பைத்தியம்ன்ற?
நீ வைத்தியர் இல்லப்பா, டாக்டர் தான் வைத்தியர். நீ இப்ப எதுக்கு வந்த?
யோ, என் பர்ஸ விட்டையா? பர்ஸ் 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 நர்ஸ் இல்லடா, பர்ஸ்.
எது நர்ஸா? ஓ, நர்ஸோட பர்ஸா?
ஐயோ
நான் இன்னும் டாக்டரையே பார்க்கல, நர்ஸ பாத்தியா பர்ஸ பாத்தியான்னு உயர வாங்குறியே.
டேய்,
அப்பா, இது யாரு?
யாருன்னு சரியாவே சொல்ல மாட்டேங்கிறாமா. ஆனா ஒண்ணு, நாம ரெண்டு பேரும் செவிடுங்கிற விஷயம் இவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது பெரிய தங்கமர ரகசியம், எங்களால தெரிஞ்சுக்க முடியாது. டேய், என் பர்சுக்குள்ள ஒரு போட்டோ. சிரிக்காதடா, பர்சில் இருக்கிற போட்டோ விட்டுட்டேன்.
ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கியா? இவன் ஆட்டோ டிரைவர் போல இருக்கு.
டேய் டப்பா தலையா, நான் தெரியாம தான் கேக்குறேன், இது நிஜமாலும் காதா இல்ல வரைஞ்சு எடுத்துட்டு வந்தியாடா?
என்ன கேக்குறேன்
காது டாக்டரை பாக்கணுமா?
அடடே ஜோசியரா வாங்க. என்ன பர்ஸ விட்டு போயிட்டீங்க? இந்தாங்க பிடிங்க உங்க பர்ஸ்.
அப்பா, இத தேடிட்டு வந்து அது ரெண்டு கட்டி மாட்டிக்கிட்டேன். கத்தி தொண்டை வத்தி போச்சு. ஒரு கிளாஸ் தண்ணி குடுக்குறீங்களா?
டாக்டரே? முதல்ல ஆட்டோ டிரைவரை கவனிங்க.
பாருங்க டாக்டர், என்ன ஆட்டோ டிரைவருங்கிறான்.
யோ சும்மா இருயா, அவர் ஆட்டோ டிரைவர்ல. என்ன ஜோசியரே, ஏற்கனவே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டீங்களா?
ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டோமா, தனித்தனியா கத்திட்டோம்.
ஐயோ, அவர் காது கேட்காது.
காது கேட்காதா? காதே கிடையாது சார்.
இல்லப்பா, அவர் பேர் கே சேதுராமன். சுருக்கமா நாங்க கே சேதுன்னு கூப்பிடுவோம்.
இனிமே கே காதுன்னு கூப்பிடுங்க.
இது அவர் பொண்ணு விமலா, MA படிச்சிருக்கா. என்ன பிரயோஜனம்? பாவம் ரெண்டு காது சுத்தமா கேட்காது.
அதுக்கப்புறம் எதுக்கு எம்ஏ படிச்சா?
ஏதோ விடுங்க, படிச்சுட்டா. கல்யாணம் ஆகாம கஷ்டப்படுறா. நீங்க தான் ஊர்ல எல்லாரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களே, இவளுக்கு ஒரு நல்ல பையனா பாக்குறது.
டாக்டர், ஒரு ரகசியம்.
என்ன?
இதுகளை வச்சுட்டு என்ன ரகசியம் வேண்டி இருக்கு?
அதானே,
பையன் பாக்குறதுக்கு பழைய டெலிபோன் கலர்ல கருப்பா இருப்பான், பார்த்தோன்னே டயல் சுத்திரம் போல தோணும். பரவாயில்லையா?
ஏதோ ஒண்ணுப்பா, இவளுக்கு கல்யாணமானா சரி.
பையன் ரெடி. வர்ற வியாழக்கிழமை பொண்ணு பார்க்க வர்றோம்.
Very good. ஆனா ஒரு சின்ன டவுட், இவ செவிடுங்கிறது பையனுக்கு தெரிஞ்சு கொடுத்தா?
என்ன தெரிஞ்சா தானே மறைச்சிருவோம். 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்லுவாங்க. இப்ப நாட்டு இருக்கிற விலைவாசி பார்த்தா லட்சம் பொய்ய சொல்லலாம். பொண்ணு பார்க்க வர்றது இருந்து ரிசப்ஷன் வரைக்கும் காதும் காது வச்ச மாதிரி இந்த கல்யாணத்தை முடிக்கிறேன். That is ஜோசியர். <laughs> என்னமோ நம்ம பேசுறது புரிஞ்சிட்ட மாதிரி. என்ஜாய்.
உள்ள வரலாமா?
யார்கிட்ட கேக்குறீங்க?
அவர்கிட்ட தான்.
இவனுக்கு கேட்டா புரிஞ்சிட போகுதா? பாக்தா திறனே உள்ள வரலாம்.
அது சரி, முதுகுல தட்டு, அப்பதான் தெரியும்.
வாங்க டாக்டர் வாங்க,
பெருசா ஜரூரா இருக்கு.
இவன் கேடி நம்பர் 2 ஆச்சே.
உட்காருங்க.
சர்ரா நாய உட்காரு, சர்ரா பேய உட்காரு.
என்ன வேணாலும் சொல்லலாம்.
Thanks. ஆமா, உங்க ஃப்ரெண்டு வரலீங்களா?
கேடி கேக்குறான் பாத்தீங்களா? சீக்கிரம் வந்துருவான்.
ஏங்க, என் பொண்ணு செவிடுங்கிறத உங்க ஃப்ரெண்டு காதுல போட்டீங்களா?
என்ன டாக்டர் போட்டீங்களா?
ஒரு வாரமா இவன் காதுல போனா நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், முடியலையேப்பா.
இவன் காதுல வார்த்தையெல்லாம் போட முடியாது, குண்டு தான் போட முடியும்.
போடு.
உன் பொண்ணு செவிடுங்கிறத நாங்க மறைக்க போறோம்.
எது குறைக்க போறீங்களா?
ஆமா, ஒரு சைடு ஒண்ணு அப்படியே குறைக்க போறோம். 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணு சொல்லுவாங்கல்ல, போய் போயிடா.
மொய்யா? அது கல்யாணத்துக்கு வரவங்களா எழுதுவாங்களே. நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. என் பொண்ணோட கல்யாண கெட்டி மேல சத்தத்தை என் காதார கேட்கணும்.
கிழிஞ்சது. இந்த காதை வச்சுட்டு இதெல்லாம் நடக்கிற கதையாடா? ஒண்ணு செய்யலாம், கல்யாணத்துக்கு வர்ற நாதஸ்வர கச்சேரிக்காரங்களை மேடை மேல உட்கார விடாம உன் காது மேல உட்கார வச்சு அந்த குழாயை எடுத்து உன் காதுக்குள்ள விட்டு கொடாயலாம். ஐயோ, இவனை வச்சுட்டு நான் எப்படித்தான் சமாளிக்க போறனோ தெரியலையே. இந்த பாருடா, அவங்க எது சொன்னாலும் நீ கமிட்மெண்ட் பண்ணிக்காத, டிமிக்கு கொடுத்துரு.
ஜிமிக்கியா? அது எதுக்கு போடணும்?
கேட்காத இந்த காதுக்கு அலங்காரமா வாங்கி தொங்க விடுறா.
அலங்காரம்னு சொன்னோன்னு ஞாபகத்துக்கு வருது. என் பொண்ணு அலங்காரம் பண்ணி முடிச்சிட்டாளா இல்லையான்னு பாத்துட்டு வரேன்.
டாக்டர் இடையில ஒண்ணு ரெண்டு வார்த்தை கண்டுபிடிக்கிறான், அது காதால இல்ல மூக்க வச்சு உறிஞ்சிரான்.
வாசனை பிடிக்கிற மாதிரி வார்த்தையை பிடிக்கிறான் கிழவன்.
பாரு, ஒன்றாம் பாரு. டேய் போயிட போயிட
போயா போயா,
வரேன் வரேன்.
விட
ரொம்ப சொன்னா வந்துருவான் அப்புறம் விடு.
உள்ள வரலாமா?
வேண்டாம், வெளியே போ.
சோசியரே
டேய் நீயா, வாப்பா வா வா உட்கார்.
சார் யாரு?
சார் தான் சேதுராமனுடைய ஃபேமிலி டாக்டர்.
வணக்கம்.
நமஸ்காரம் சார். யாரு?
நான் சொல்ல பார்ட்டி
ஏன் டாக்டர், சேதுராம் ஃபேமிலி எப்படி? பொண்ணுக்கு ஏதாவது குறையிறே இருக்கா?
இது கொரோனா you mean காது கேட்காது அது மாதிரி இதா? சரி சரி.
நல்ல ஆரோக்கியமான ஃபேமிலிடா. சேதுராமன் MA philosophy. நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க. MA MA philosophy philosophy.
பொண்ணு எப்படி?
நல்லா மூக்கு மொழியுமா இருப்போம்.
மூக்கு முழி கண்ணு காது நாக்கெல்லாம் தொங்குது.
அதுல குணத்தை கேட்டேன்.
பரம காது, பரம சாது. சேதுராமனை கூப்பிடுங்க.
சேதுராமன்.
சேதுராமன் கிட்ட ரகசியமா?
ஐயோ மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
டேய், பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, பொண்ணோட குறைய அவ கண்டுக்க மாட்டா, அதே மாதிரி அவ குறைய நீ கண்டுக்காத.
பொண்ணுக்கு என்ன குறை?
பார்த்தா தெரியாது, ஒரு வேளை பேசினா தெரிஞ்சுக்கலாம்.
வரதட்சணை ஏதாவது கேட்கலாமா?
ஓ கேளு, அவங்களுக்கு கேட்டா தானே, எவ்வளவு வேணாலும் கேளு.
என்னது?
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்.
நான் கொஞ்சம் அதிகமா பேசுவேன். உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு வேணாங்கிறத இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுருங்க.
இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுறதுக்கு அது என்ன காய்ச்சின கம்பியா?
என்ன காது?
இது படிப்புக்கேத்த பேச்சு. MA philosophy.
தம்பி என்ன படிச்சிருக்காரு?
கோவிந்தா.
சோசியரே, நான் SSLC ஃபெயில்னு உண்மையை சொல்லிட்டுமா?
என்ன நீ அது வரைக்கும் வந்துட்டியா? அட ஆண்டவா, இதுல நான் எதை சமாளிப்பேன்? அதையா இதையா? சார், எங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது. மாப்பிள்ளை SSLC fail.
என்ன மெயிலா? ஓ, தபால் மூலமா படிச்சிருக்காரா?
சோசியரே,
அதான் தனக்கு வரப்போற மாப்பிள்ளை ஃபெயிலுங்கிறத கூட மெயில்னு மாத்தி சொல்றாரு பாத்தியா? அதான் பிலாசபி.
மாப்பிள பஜ்ஜி ஜோஜி எல்லாம் பண்ணி வச்சிருக்கோம், நீங்க சாப்பிட்டு தான் போகணும்.
என்னது மிச்ச மீதியெல்லாம் வச்சிருக்கிறியா?
அதான் வேணாம், நான் வரும்போது பஃப் சாப்பிட்டேன்.
எது என்னது டெஃப்ங்கிறாரு?
பஃப்
ஜோசியர, ரூட் மாறுது. சட்டம் பையனை பொண்ணு பார்க்க சொல்லுங்க.
டேய், இதான் பொண்ணு, நல்லா பாத்துக்க.
பொண்ணு நல்லா இருக்கு. சோசியரே, பொண்ணுட்ட கொஞ்சம் பேசிட்டுமா?
அதெல்லாம் வேணாம்ப்பா.
ரெண்டு ஒரு வாரத்தை பேசிக்கிறேனே, நான் பேசி ஆகணும்.
ஏ ராஜா இல்ல தொலை.
என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
என்ன படிச்சிருக்கேன்னு கேக்குறீங்களா? MA economics படிச்சிருக்கேன், PhD apply பண்ணிருக்கேன். நீங்க
இப்ப என்ன செய்ய போற? இது உனக்கு தேவையா? டேய், பொண்ணு உனக்கு திருப்தியா?
திருப்தி.
உனக்கு திருப்தியா?
திருப்பதியில தானே கல்யாணம்?
ஆமா ஆமா, திருப்பதியில தான்.
திருப்பதியில தான் கல்யாணம்.
சட்டை கொடுங்க.
புடுறா.
ரெண்டு பொண்டாட்டிக்காரனா கூட இருந்துடலாம், ரெண்டு பொண்டாட்டிக்காரனுக்கு ஃப்ரெண்டாவே இருக்கக்கூடாது. எங்க போயிட்டு அந்த சோசிய?
சார் என்ன இங்க நின்னுட்டு இருக்கீங்க? வேலைக்கு போலியா?
ஆமா, சொன்னா மட்டும் கேட்டுற போதாக்கம், வெடி வச்சாலும் கேட்காது. உன் புருஷன் எங்க?
வருஷமா 1995.
இது எப்படி புரிய வைப்ப? எங்க?
ஓ, புருஷனை கேட்டீங்களா? அவரு மாடியில குளிச்சிட்டு இருக்கிறாரு. நான் மார்க்கெட் போனா லேட் ஆயிடுச்சு, இருங்க வர சொல்றேன்.
போ போ. ஐயோ, இந்த ஆள் சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிட்டனே, என் புத்திய சோட்டால அடிக்கணும். யோ சோசியரே, குளிச்சது போதும் வாயா, சீக்கிரம் வாயா.
என்ன குளிச்சது போதும் மாடியை பார்த்து கத்திட்டு இருக்கீங்க? அவர் இங்க என்ன குளிச்சிட்டு இருக்காரு?
இங்கேயும் பாத்ரூம்குள்ள மறந்துட்டேன்.
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, நேத்துக்கு அவர் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஒரு சாமியார் கிட்ட போனேன். அவருக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு சொல்லிட்டாரு.
ஏன் சாமியார்ட்ட போனீங்க? என்கிட்ட கேட்டா நான் சொல்லியிருப்பேனே.
என்ன சொல்றீங்க?
எனக்கும் சோசி திரும்பி சொன்னேன், நீங்க போங்க. என்ன சோசியர் இந்த பக்கம் வரீங்க?
அதை ஏன்டா கேக்குற? நம்பர் 1 மறக்குது இருக்காளே, போய் சீக்கிரம் குளிங்க, நான் மார்க்கெட்டு போயிட்டு வரேன்னு சொன்னான். நான் குளிக்கலான்னு போகும்போது நம்பர் 2 டமாரம் வந்து மாடியில் போய் குளிங்கன்ட்டான். வேற வழி இல்ல, மாடிக்கு போய் பாத்ரூம் கதவை திறந்து பைப்பை திருவி விட்டு பாத்ரூம் கதவை சாத்திட்டு ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு பைப்பை புடிச்சு இறங்கி வந்திருக்கிறேன். நம்பர் 1 வர்றதுக்குள்ள இந்த பாத்ரூம் குள்ள பூந்துக்கிறேன்.
நம்பர் 1 ஏற்கனவே வந்தாச்சு.
ஐயோ, வந்தாச்சா? ஏய், அப்ப ஒண்ணு செய்யறேன், முன்வாசல் வழியா போய் பக்கத்து வீட்டு செவரு கட்ட செவரு தான், அதை எகிரி குதிச்சு பாத்ரூம் குள்ள வந்துடுறேன்.
சீக்கிரம் சீக்கிரம் போங்க.
என் நிலைமையை பாத்தியாடா? ரெண்டு பொண்டாட்டி கட்டிட்டு நான் எவ்வளவு அவஸ்தைப்படுறேன்னு. 2 தடவை பல்லு விளக்குனேன், 2 தடவை வாய் கொப்பிடிச்சேன், 2 தடவை காப்பி சாப்பிட்டேன், 2 காப்பி மட்டும் விட்டா இங்கேயே வாந்தி எடுத்துரும் போல் இருக்கு. சந்தோஷம். உனக்கு என்ன பொண்டாட்டி கவலையும் இல்ல, பல்லு விளக்குற கவலையும் இல்ல, ஒத்துரா.
என்ன சோசியர் குளிக்கலையா?
அது ஏன்டா கேக்குற? குளிக்கலாம்னு பாத்ரூம் கதவு திறந்து எட்டி பார்த்தா என் மாமனார் டமார் இல்ல, அவன் குடிச்சிட்டு இருக்கான்டா. அவன் சாதாரணமா குடிச்சாலும் பரவாயில்லடா, ரெண்டு காதுலயும் கெட்டியா பஞ்ச வச்சு அடைச்சிட்டு குடிக்கிறான்டா.
எதுக்கு?
அந்த கேட்காத காதுல தண்ணி உள்ள போயிடக்கூடாதான். அந்த காதுக்குள்ள தண்ணி போனா என்ன, ஆசிட்டு போனா என்ன, சட்டப்படி அந்த டப்பா தலையை குளிக்கவே கூடாது. ஏய், மாடியில பைப்பை திறந்து விட்டுருக்கேன், அதை போய் அடைச்சிட்டு வந்துடுறேன்.
என்னங்க இன்னுமா குளிக்கிறீங்க? சீக்கிரம் வாங்க.
டேய், மேல டமார் இருக்காடா,
என்ன இந்த பக்கம் போறீங்க?
பழைய ரூட்டு பைப்பு தான். டேய், என் மாமனார் அதுக்குள்ள குளிச்சுட்டு வந்துட்டான்னா சிக்னல்ல ரெடி ஸ்டெடி ஜூட்னு சொல்லி நான் கப்புன்னு வந்துடுறேன்.
Ready steady Jude.
டேய், அதுக்குள்ளே குளிச்சுட்டான்.
அட சொல்லி பார்த்தங்க.
நல்ல வேளை பைப்புல ஏறும்போது சொல்லாம இருந்தியே.
தம்பி, ஜோசியர் குளிச்சுட்டாரா?
அட படம் சைடு பண்ணல.
இல்ல, நான் குளிச்சிட்டு இருக்கும் போது யாரோ எட்டி பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ஆமா, இவன் பெரிய சிலுக்கு சுமிதா, எட்டி பார்த்தாலும்.
அதை விட தம்பி, நேத்து வரைக்குமாவது காது கொஞ்சம் கேட்டுது. இன்னைக்கு காலையில இருந்து ஒரே நிசப்தமா இருக்கேன். ஏன்
இப்ப கேக்குதா?
கொஞ்சம் கேக்குது?
போய் வேலையை பாரு.
காய வைக்கணும்ல.
போ போ. Ready steady Jude.
ஐயோ
ஏன் ஓடுறாரு
என்னங்க
ஐயோ
என்னங்க
ஐயோ,
தம்பி? குளிச்சுட்டாரா?
சும்மாரா, இவன் வேற.
என்னப்பா கேட்டேன்?
என்னங்க இது?
பேயி இது பாயி
அது சரி, எங்க மாடியில இருந்து வரீங்க?
இல்ல, அந்த தடியனை பார்த்து வாடகை கேட்கலான்னு போயிருந்தேன்.
அவர் இங்கெல்லாம் இருக்காரு.
அதான் நீ ஏன்டா இங்க வந்த?
சோசியரே, அடுத்த மாசத்துல இருந்து வாடகை குறைக்கலாம்னு இருக்கேன்.
டேய், நீ யாரா வீட்டு வாடகை குறைக்கிறதுக்கு?
நம்பர் 1 நம்பர் 2.
ஐயோ, கேப் பார்த்து அடிக்கிறானே.
நீங்க இன்னும் குளிக்கவே இல்லையா?
அவ யாருங்க உங்களுக்கு குளிக்கலையான்னு கேக்குறதுக்கு?
ஐயோ, என்ன கேட்கல, அவன் புருஷனை பார்த்து கேக்குறேன். நான் சொல்லல, காது கேட்காது, கண்ணு 1.5. அதான்.
ஆமா.
டேய், நீ போய் குளியண்டா.
ஏங்க வேலைக்காரி கூட உங்களுக்கு என்னங்க பேச்சு?
ஐயோ, என்ன வேலைக்காரின்னு சொல்றாங்க.
இல்ல, வீட்டுக்காரிங்கிறத வாய் குளறி வேலைக்காரிங்கிறான்.
வீட்டுக்காரி எப்படி வேலைக்காரி ஆக முடியும்?
அதான் நான் சொன்னனே, காது கேட்காது, வாய் ஒன் சைடு அடிச்சிருக்குது பாரு.
எங்க வேலைக்காரி என்ன இவ்வளவு அழகா இருக்கிறா? இந்த மாதிரி வேலைக்காரி நான் பார்த்ததே இல்லையே.
ஐயோ,
ஐயோ, ஆளாளுக்கு என்ன வேலைக்காரின்னு சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கும் ஒண்ணுமே புரியல. நான் அப்புறம் சொல்றேன், எல்லாம் மென்டல் ஃபேமிலி. நீ போ. டேய், தள்ளிட்டு போடா, தள்ளிட்டு போடா.
காபி வேணுமா? சரி.
ஆமா, பாயசம் வேணும். உங்கள்ட்ட வந்து மாட்டேன் பாரு.
எங்க நானும் போகட்டுமா?
உன்னை தாண்டா சொல்றேன், போடா. இனிமே இங்க நின்னா உன்னை கிழிச்சிருவண்டா.
நான் ஏற்கனவே குளிச்சாச்சே.
ஐயோ
இந்த வீட்டுல எத்தனை நேரம் குளிக்கிறது? அட போங்கப்பா.
முருகா, போறேன்.
பேசாம வாங்க சொல்றேன்.
பேச இப்படி வரேன்னு சொல்லிட்டு கூட்டி போடி.
ஏயா, உனக்கு என்ன தைரியம் இருந்தா கட்டின பொண்டாட்டி நான் இருக்கும்போது இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டுறியா?
ஐயோ மரகதா, நான் ஆசைப்பட்டு பண்ண கல்யாணம் இல்ல. அந்த ஸ்பாட்ல 2 செகண்ட்ல கத்தி முனையில நடந்து போச்சு.
என்ன விடியா, நீ கல்யாணம் ஆரங்கிறது அந்த பொண்ணு கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
நான் சொல்லலாம், அங்க கேட்கணும்ல. பார் சிரிக்கிறத. அப்பனுக்கு மகளுக்கு காது பெரிய டமாரண்டி.
எனக்கு தெரியா, நீ சொல்லிருக்க மாட்ட. இவ்வளவு நடந்திருக்கே, இப்பவாது அந்த பொண்ணு கிட்ட ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டியா?
அம்மா தாயே விமலா, என்ன மன்னிச்சிருமா.
ஏங்க, ஏற்கனவே நீங்க கல்யாணம் ஆனவங்கிறத என்கிட்ட மறைச்சிட்டீங்க. அதுக்காக நீங்க ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டீங்களா?
இப்பதான் நான் கேட்டேனேடி.
அதெல்லாம் இருக்கட்டும், சரியான கல்லூரி மங்க நீங்க. மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை கேட்டீங்களா?
ஐயோ மரகதா, இவகிட்ட நான் எப்படிடி மன்னிப்பு கேட்கறது? என்ன நம்புடி.
அப்ப நீங்க கட்டாயத்தினால தானே அவ கழுத்துல தாலி கட்டினீங்க?
ஆமா.
நீங்களே ஆசைப்பட்டு கட்டல.
இல்ல.
நீங்க சொல்ற சத்தியம் தானே?
சத்தியம்.
அப்ப வாங்க, இந்த பாம்பு புத்துல கை விடுங்க.
எது புத்துல கை விடவா?
நீங்க சொல்றது சத்தியம்னா இந்த புத்துல கை விடுங்க.
அதுக்குள்ள கை விட்டா பாம்பு கடிச்சிருண்டி.
பாம்பு போய் சொன்னாதான் கடிக்கும், எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும், பாம்புக்கு தெரியாதே.
இப்ப கை விட போறீங்களா இல்லையா?
வேணாண்டி, வேணாண்டி, வேணாண்டி.
முடியா? சொன்னா கேளு. ஐயோ, என்னையா என்னாச்சு?